ஐடா ஸ்கடர் அவர்கள் அவங்களினுடைய வாழ்க்கை அப்படியே மிஷினரி குடும்பத்திலிருந்து வந்தவங்க. அவங்களுக்கு இருந்த ஒரே நோக்கம் என்னன்னா, எங்க அப்பா மாதிரி எங்க அம்மா மாதிரி நானும் இந்த பணியிலலாம் சமூக பணியை செய்யறதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அவங்களுக்காக ஒரு கணவர் அமெரிக்காவில் காத்திருந்தார். அவங்க இந்தியாவில் தான் பிறந்து வளர்ந்தாங்க. நிச்சயிக்கப்பட்டது வந்து அமெரிக்காவில். ஏன்னா அவர் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். இங்கேருந்து போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிள்ளை குட்டிகளோட குடும்பம் அதுதான் அப்படியே தான் போயிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு நாள், ஒரு கரிய நாள் அன்றைக்கு அன்றைக்கு இரவு இவங்க அப்பா வந்து மருத்துவர், ஐடா ஸ்கடருடைய அப்பா வந்து மருத்துவர். அந்த மருத்துவமனைக்கு மூன்று பிரசவ கேஸ் வருது. அந்த அந்த இரவே வருது. மூணுமே காம்ப்ளிகேட்டடான கேஸ். அந்த மருத்துவர் வந்து நான் போய் பார்த்து அந்த பிரசவத்துக்கு நான் உதவி செய்யறேன்னு மருத்துவர் சொல்றாரு. ஆனா அந்த மூன்று பெண்களினுடைய குடும்பத்தாரும் ஆம்பளை டாக்டர் பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க. பொம்பளை டாக்டர் தான் வர சொல்லுங்க, இல்லையே, பெண் மருத்துவர் இல்லையே, செவிலியர் கூட அப்ப கிடையாது. மருத்துவச்சின்ற அவங்க தான் மருத்துவம் பார்ப்பார்கள். ஆனா ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கேஸ்னா அவங்களால அந்த அளவு பார்க்க முடியாது. பார்ப்பதற்கான மருத்துவர் இருக்கிறார். அந்த குடும்பங்களுக்கு ஆண் டாக்டர் பார்க்க கூடாதுன்றார். ஒரே நாள்ல இது மாதிரி மூணு முறை நடக்கிறது. அந்த மூன்று பெண்களும் இறந்து போனார்கள். அதை இளமையின் தலைவாயிலே நின்று கொண்டிருந்த ஐடா ஸ்கடர் பார்த்தார். இந்த மாதிரியான ஒரு கட்டம் நம்ம வாழ்க்கையில வர வேணாம். வந்ததுன்னா என்ன செய்வோம்? வர வேண்டாம், வந்தால் என்ன செய்வோம்? ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் மனசுல அது ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் சரி நம்ம வேலையை பார்க்கலாம், இதுக்காக நாம என்ன செய்ய முடியும்னு சொல்லி நாம் நிற்போம். ஆனால் கவனிக்காமல் நம்முடைய வாழ்க்கையையே வாழ்ந்து கொண்டிருப்போம். அப்படிதானே? ஆனா ஐடா ஸ்கடர் என்ன பண்ணாங்க? நின்றார்கள், கவனித்தார்கள். அப்பதான் தன்னை சுத்தி பார்க்கறாங்க. அது மட்டும் தன்னுடைய வாழ்க்கையை அமெரிக்காவுக்கு போகணும் அமெரிக்காவுக்கு போகணும்னே நினைச்சிட்டு இருந்தவங்க சுற்றி பார்க்கிறார்கள். இந்த நாடு அப்போது வளர்ச்சி அடையாத நாடு இந்தியா. மருத்துவர்களே இல்லை. எத்தனை பெண்கள் பிரசவத்தில் இறக்கிறார்கள். பேசிக் ஹைஜீன் இல்லாம இருக்காங்க. இவங்களுக்கு யார் சொல்லி தருவது? அதுக்கு யாராவது வருவாங்கப்பா, என்னுடைய வேலையில் அப்படி நினைக்கல. அமெரிக்காவுக்கு போய் மருத்துவம் படித்து விட்டு திரும்ப வந்து இங்க பெண் டாக்டராக எத்தனை பிரசவங்களை ஐடா ஸ்கடர் செய்தார் என்பதை அவர்கள் வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் படிக்கிற போது புரிந்து கொள்ள முடியும். மரத்தடியில நாலு துணியை கட்டி அத்தனை பிரசவம் பார்த்துருக்காங்க, வசதி இல்லாத ஊர்கள்ல.